Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா செம்பருத்தி செடிங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு செம்பருத்தி செடின்னா ரொம்ப பிடிக்கும். சரின்ட்டு நான் வந்து ஆன்லைனில் நான் ஆர்டர் பண்ணி நான் வந்து நட்டு வச்சேன். ஏற்கனவே இது வந்து ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன். சரின்னு பார்த்தா ஒரு 2 மாதம் பொறுத்து நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு செம்பருத்தினா அவ்வளோ உயிர். அதனால் செம்பருத்தினால நிறைய பயன்கள் இருக்குது இல்லைங்களா? நிறைய ஷாம்பு தயாரிக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இந்த செம்பருத்தியால் நமக்கு பயன்கள் இருக்குது. செம்பருத்தி டீ போட்டு குடிக்கலாம். அதனால் செம்பருத்தி வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. நினச்சதும் நடந்துருச்சு. இப்போ பாருங்கள், நீங்கள் கூட இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நான் வந்து ஒரு தோட்டமே வைக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் தோன்றிடுச்சு. பாருங்கள், செம்பருத்தி எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். 2 மாதத்துலேயே இவ்வளோ ஹைட்டு வந்துருச்சு. நல்ல ஒரு வளமான ஒரு செடி தான் நான் நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை பசேல்னு அப்படியே வளர்ந்துருக்கு. அப்படியே இன்னும் பூக்களை, பூத்துதுன்னா உங்களுக்கு நான் வந்து மறுபடியும் வீடியோ போடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செம்பருத்தி செடி வளங்க, ரொம்ப நல்லது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.